வானதி நாச்சியார். நான் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் சிறுகுன்றம் பிஹெச்சியோட ஆயுஷ் மருத்துவ அலுவலர், சித்த மருத்துவ அலுவலர். இங்கே இன்றைக்கி வந்து நம்ம முருகன் கோயிலில் ஆறு நாள் சூரசம்ஹாரம் ஃபங்க்ஷன் அதோட ஒட்டி இங்கே ஒரு சித்த மருத்துவ கேம்ப் நடத்துகிறோம். இன்றைக்கி இன்றைக்கி சித்த மருத்துவ முகாம் ஏன் நடத்துகிறோம் அப்படின்னா, நிலவேம்பு கஷாயம் எல்லாருக்குமே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம். ஏன்னா சித்தாவில் வந்து கஷாயம் மட்டும் கிடையாது, நிறைய மருந்துகள் இருக்குது. அப்போ என்னென்ன மருந்துகள் ஒரு பிஹெச்சியில் ஒரு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இருக்குது அப்படிங்கிறது இந்த மாதிரி ஒரு கேம்ப் பண்ணும்போது தான் மக்களுக்கு தெரிய வரும். அதனால் அவங்களுக்காக இந்த கேம்ப் பண்ணியிருக்கோம். இதில் ஒரு ஸ்பெஷலாக இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கோம்னா, மூலிகை தாம்பூலம்னு சொல்லிட்டு ஒன்று நாங்கள் வச்சுருக்கோம். மூலிகை தாம்பூலம் அப்படின்னா ஒரு வெத்தலை, ஒரு கிராம்பு, கொஞ்சோண்டு ஓமம், கொஞ்சோண்டு பனங்கற்கண்டு, அது கூட வந்து ஒரு இலப்போ இல்லை ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் இருந்ததுன்னா சுவாச குடோரின்னு ஒரு மாத்திரை வச்சு அதை வந்து நம்ம தாம்பூலம் மாதிரி போடணும். இப்போ இது கூட இதெல்லாம் சேர்ந்த கலவைகள் வந்து நம்ம நுரையீரலுக்கு நூறு பர்சன்ட் நூறு பர்சன்டேஜ் நல்ல ஆக்சிஜனை தருது. அது நம்ம இதுவும் இல்லாமல் எதிர்ப்பு சக்தியும் வரும். எதிர்ப்பு சக்தி வேணும். எனி டிசீஸ் நம்ம உடம்புல இருந்தாலும் எதிர்ப்பு சக்தி இருந்தால் அதை அழிச்சிடும். ஸோ அதுவும் இல்லாமல் இனி வர இளம் தலைமுறைகளுக்கு வெத்தலையே என்னன்னு தெரியாமல் போயிடுச்சு. ஸோ அதையுமே நம்ம ஒரு அடிகோல் பண்ணி வெத்தலை இருக்குது, நீங்கள் எடுக்க எடுக்கணும். அதை நம்ம நடைமுறையில் வெத்தலையும் ஒன்று டெய்லி எடுத்துக்கிட்டோன்னா வாயில் ஏற்படும் கிருமிகள் எல்லாமே போகும், மலச்சிக்கல் இல்லாமல் கிளியர் மோஷன்ஸ் வரும், வயிறு செரிமானம் நல்லது பண்ணும். ஸோ இதை வந்து நம்ம இப்படி மாதிரி ஒரு கேம்பில் சொல்லும் போது தான் வர சின்ன பசங்களும் ஓகே வெத்தலை இருக்கும் நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் வரும். ஸோ அதை ஒட்டியும் நாங்கள் அதையும் வச்சுருக்கோம். ப்ளஸ் மஞ்சள் புகை அப்படின்னு ஒன்று இந்த ஸ்பெஷலாக இன்றைக்கி வச்சுருக்கோம். மஞ்சள் புகைனா விரலி மஞ்சளில் வந்து நம்ம மூலிகை எண்ணெய், கற்பூராதி எண்ணெயை ஒரு வெலை அகல்ல ஏற்றி அது மூலமாக புகை எடுத்து அந்த புகையை நாசியில் புகைக்கணும். ஒரு நாசியை மூடிட்டு அதில் இன்ஹேல் பண்ணி இன்னொரு நாசியில் இன்ஹே எக்ஸ்ஹேல் பண்ணிட்டு திரும்ப இன்ஹேல் பண்ணி எக்ஸேல் பண்ணணும். இது வந்து எதுக்குன்னா நாசியில் ஏற்படும் அடைப்பாக இருக்கட்டும், இல்லை ஒரு சளி தொந்தரவு, இந்த நா நாசியிலேருந்து தொண்டைக்கு வர பாத்வேயில் வரும் கிருமிகள், இது எல்லாமே மஞ்சள் சார்ந்த புகைகள் நீக்கும். அதுக்காக ரொம்ப நல்லது. இந்த மாதிரியெல்லாம் ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கான்னு யாருக்கும் இப்போ தெரியறதில்ல. ஸோ அதெல்லாம் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுறதுக்காக தான் நாங்கள் சிறுகுன்றத்துலேருந்து இவ்வளோ தூரம் வந்து இங்கே பண்ணுறோம். இதை ஏற்பாடு பண்ணி கொடுத்த நமது திருப்பூர் பஞ்சாயத்து தலைவர் சார் அவர்களுக்கும், இஓ மேம் அவர்களுக்கும், நம்ம கோயிலோட இஓ சார் அவர்களுக்கும், மற்ற துப்புரவு பணியாளர்கள், மற்ற பணியாளர்கள் அண்ட் நியூஸ் பேப்பர்ஸ் இவங்க அண்ட் என்னோட ஹெல்பர்ஸ் எல்லாருக்குமே இந்த தருணத்தில் ரொம்ப நன்றி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்லை, இந்த முகாமில் என்னென்ன மாதிரி மெடிசன் கொடுக்குறீங்க?
இங்க
இங்கிலீஷ் மருந்து தவிர்த்து இந்த மெடிசன்னால என்ன பலன் இருக்கு?
ஆமாம், இங் இல்லை இங்கிலீஷ் மருந்து அப்படிங்கிறது எமர்ஜென்சிக்கு எல்லாம் நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் நீண்ட நாள் பிரச்சனை இருக்குது அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? நீண்ட நாள் எதெல்லாம் பிரச்சனை தருதுங்களோ அதுக்கு நீங்கள் சித்தா மருந்துகளை எடுக்கும்போது தான் நிரந்தர தீர்வு கிடைக்கும். சித்தா மருந்துங்கிறது ஒரு டானிக் மாதிரி தான். எல் அதுல இருக்கு. ஏன்னா ஒரு கருவேப்பிலையோ ஒரு பிரண்டையோ ஏதோ எடுத்தாலும் அதில் ஒரு ஒரு சத்து மட்டும் இருக்க போகிறதில்ல, அதில் நிறைய நூறு பங்கு சத்து அதில் சேர்ந்துருக்கும். நூறு மடங்கு இருக்கும்போது இது மாதிரி சேர்ந்த கலவைகள் சேர்ந்ததான் சித்தா மருந்து. வலிக்காக இருக்கட்டும், மூல பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை குன்ம பிரச்சனை அல்சர் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை வாந்தியாக இருக்கட்டும், இல்லை டயபெட்டிஸ் மதுமேகமாக இருக்கட்டும், பிபியாக இருக்கட்டும், இருதய பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே மருந்து இருக்குது. பெண்கள் சார்ந்த மலைப்போக்கு அது என்னது மா மாதவிடாய் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை எங்களுக்கு வந்து கல் இருக்குது, சிறுநீரக பிரச்சனை இருக்குது, யூரியா கிரேட்டினின் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு அப்படின்னா நெரிஞ்சில் கஷாயம்னு ஒன்று இருக்குது. அது கூட சிலாசத்தை பருப்பு மாத்திரை, எல்லாத்துக்குமே மருந்து இருக்குது. ஒன்றே ஒன்று இது மூலம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நீங்கள் அலோபதி மெடிசன் எடுத்தாலும் பயப்படாமல் சித்தா மருந்தும் சேர்த்து எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு தக்க மருத்துவரின் பரிந்துரைப்படி எடுக்கணும், நீங்களாக எடுக்கக்கூடாது. இந்த மருந்து எடுத்தால் அரை மணி நேரம் கழிச்சு தான் சித்தா மருந்து எடுக்கணும் அப்படின்னு.
இப்போ இன்னைக்கு வந்ததுல வந்து எவ்வளோ பேர் வந்து இதை பார்த்துட்டு போனாங்க? அவங்களுக்கு இதனுடைய பயன் எப்படி?
இன்னைக்கு வந்து தோராயமா ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது பேர் கிட்ட வந்திருக்காங்க. இன்னமும் நிறைய வருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம் நாங்கள். ஏன்னா இப்போ விழிப்புணர்வுங்கிறது இப்போதான் நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த கேம்ப்ல வந்து ஒரு எண்ணூறு தொள்ளாயிரம் பேர்கிட்ட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய இப்போ காலையில் கஷாயமே ஒரு ரெண்டு டின்னு முடிஞ்சிருச்சு. ஸோ கஷாயம் நிறைய போயிட்டு இருக்கு. மருந்துகளும் இனி அதே மாதிரி போகும். இந்த மாதிரி விழிப்புணர்வு இந்த மாதிரி நிறைய கேம்ப் பண்ணும்போது தான் அந்த விழிப்புணர்வு வரும். ஸோ அதுக்காக தான் இது மாதிரிலாம் நாங்கள் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனில் வந்து பண்ணுறோம்.